வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல தரமான சம்பவம் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்கு. நம்ம ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ணும்போது Nifty fifty கிட்டத்தட்ட இருநூறு பாயிண்ட்ஸ் கிட்ட பாசிட்டிவா ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. ஆனா எண்ட் ஆஃப் the டேல வெறும் இருபது பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவா வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. பேங்க் நிஃப்டிக்கும் அதே ஒரு நிலைமை தான். அது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பாயிண்ட்ஸ் கிட்ட பாசிட்டிவா ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. பட் எண்ட் ஆஃப் the டேல வெறும் எழுபது பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவா வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் Nifty fifty இருபத்தாறாயிரத்துக்கு மேலே போச்சு. வட போச்சே அப்படிங்கிற ஒரு மூமெண்ட் தான் இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டில் ஏற்பட்டிருக்கு. ஸோ நல்ல ஒரு வாலட்டைல் இன்றைக்கி டேயில் ஏற்பட்டிருக்கு. பட் என்ன ஒரு வருத்தம்னா இருபத்தாறாயிரத்துக்கு கீழே Nifty fifty வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. பட் இருந்தாலும் இப்போ ஓவராலாக என்ன எக்ஸ்பெக்டேஷன் வந்து போயிட்டுருக்குன்னா, ஸோ இன்னும் கொஞ்சம் வந்து மார்க்கெட் ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் இருந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ பார்ப்போம், Nifty fifty ஒரு புது உச்சத்தை தொடும் அப்படின்னு தான் நானும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். மேபி அதுக்கப்புறம் கூட மார்க்கெட்டில் ஏதாச்சும் ஒரு பெரிய சம்பவம் கூட வந்து ஏற்படலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி மேபி புது உச்சத்தை தொற்றுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா குளோபல் மார்க்கெட் எல்லாமே புது ஒரு உச்சத்தை வந்து தொட்டிருக்கு. நம்ம மார்க்கெட் மட்டும்தான் இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ நம்ம மார்க்கெட்டும் விரைவில் தொடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் நமக்கு வேண்டாம். பட் தொடர்ந்து வந்து ட்ராக் பண்ணுவோம். ஏன்னா இந்த மார்க்கெட்டில் என்ன வேணால் வந்து நடக்கலாம். ஸோ இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறத உறுதியாக யாருனாலையும் வந்து சொல்ல முடியாது. ஸோ அப்படி சொன்னால் அவங்க தான் வந்து கோடீஸ்வரனாக இருக்கலாம். நம்ம ஒரு ப்ராபபிலிட்டி எடுக்கிறோம். ஸோ இது இப்படி நடக்கலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். மேபி நடக்கலாம், இல்லை நடக்காமலும் போகலாம். இடப்பட்ட டைமில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை சரியாக வந்து பயன்படுத்துறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். இன்றைக்கி ஒரு கமெண்ட் வந்து நான் பார்த்துருந்தேன். அதுக்கு சில நண்பர்கள் சில கன்வர்சேஷன் கூட பார்த்திங்கன்னா உள்ளே போயிருந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் இருபதாயிரம் ரூபா வரைக்கும் என்னால் சேவிங் பண்ண முடியும், எப்படி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இதை பற்றி நம்ம பலமுறை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். மாதம் இருபதாயிரமாக இருந்தாலும் சரி, ரெண்டாயிரமாக இருந்தாலும் சரி, ரெண்டு லட்சமாக இருந்தாலும் சரி, ஸோ பக்காவாக பிளான் பண்ணி நம்ம பண்ணணும். ஸோ அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா ஸோ இப்படி பத்து டு இருபது பர்சன்ட் மாதம் மாதம் வந்து சிப் பண்ணுற ஒரு கான்செப்ட் பார்த்திங்கன்னா அந்த கமெண்ட்ஸில் வந்து போயிருந்தது. ஸோ மாதம் மாதம் வந்து இப்போ இருக்கக்கூடிய நிலமையில நம்மளால் ஸ்கிப் பண்ண முடியுமான்னு கேட்டால் மேபி ஏதாச்சும் ஒரு சில இடத்துல நம்மளால் சிப் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உண்டாகலாம். ஏன்னா எனக்கும் வந்து உண்டாயிருக்கு. நான் தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த சிப், அதாவது நான் அக்யூமுலேஷன் அப்படிங்கிறத தான் வந்து சொல்லுவேன். ஸோ இந்த அக்யூமுலேஷன் பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து நமக்கு வாய்ப்பை கொடுக்காது. சில ஸ்ட்ராங்கான ஒரு இடத்துல நமக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும். அது பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் வந்து கிடச்சிது. ஸோ ஐடிசியில் ஸ்டில் பார்த்திங்கன்னா இருந்துட்டு தான் இருக்குது. ரிலையன்ஸில் பார்த்திங்கன்னா நமக்கு கிடச்சிது. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக டிசிஎஸ் ஒரு பல்க் பையிங்க்கு அப்புறம் ஒரு அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு டிசிஎஸில் வந்து ஓப்பன் ஆச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம மந்த் ஆன் மந்த் இல்லைன்னா நம்மக்கிட்ட ஆல்ரெடி வந்து சேவ் பண்ணி வச்சுருப்போம், அதை எடுத்து தொடர்ந்து வந்து அக்யூமுலேட் பண்ணலாம். ஆனால் எவ்ரி மந்த் என் கையில் பணம் இருக்குது, இருபதாயிரமோ இல்லை முப்பதாயிரமோ இருக்குங்கிறதுக்காக தொடர்ந்து வந்து நம்ம சிப் பண்ணிகிட்டே இருக்கலாமான்னு கேட்டால் டெஃபினட்டாக அது வந்து சிப் பண்ணிகிட்டே இருக்க முடியாது. ஏன்னா அப்படி பண்ணும்போது பெரிய அளவுக்கான ஒரு ரிட்டர்னை நம்மளால் எதிர்பார்க்க முடியாது. அதுவும் இப்போ இருக்கக்கூடிய மார்க்கெட் கண்டிஷனில் நம்ம வந்து போடுறது ரொம்பவே வந்து ரிஸ்க்கு. ஸோ அதனால் இருக்கக்கூடிய பணத்தை மாதம் இருபதாயிரம் சேமிக்க முடியுதுன்னா, ஸோ அந்த இருபதாயிரத்தை ஏதோ ஒரு நல்ல இடத்துல வந்து பார்க் பண்ணிட்டு, ஸோ பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம மார்க்கெட்டில் எப்போவுமே வந்து ஒவ்வொரு இடத்துல உண்டாயிட்டே தான் இருக்குது. நம்ம பல முறை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டிஸை பற்றி. ஸோ இந்த மாதிரி பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்கள் கண்ணுக்கு தெரியும் போது, ஸோ இப்போ ஒரு அஞ்சு மாதம் நீங்கள் தொடர்ந்து இருபதாயிரம் முதலீடு பண்ணீங்கன்னா, அதாவது ஒரு நல்ல ஃபண்டில் கொண்டு போய் பார்க் பண்ணீங்கன்னா, அஞ்சே மாதத்தில் ஒரு லட்ச ரூபா நீங்கள் சேர்த்து வச்சுருப்பீங்க. ஸோ ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அந்த ஒரு லட்சத்தில் ஒரு ஐம்பதாயிரமோ இல்லை அட்லீஸ்ட் ஒரு அறுபதாயிரமோ இந்த மாதிரி நம்ம முதலீடு பண்ணுறதுக்கு யோசிக்கலாம். ஏன்னா நம்ம தொடர்ந்து சிப் பண்ணிட்டு ஓவர் டைவர்சிஃபிகேஷன் பண்ணிடுவோம். ஸோ கசகசன்னு பல இடத்துல பார்த்தீங்கன்னா சிப் பண்ணிகிட்டே வந்துட்டு இருப்போம். ஸோ எந்த ஒரு அசட்டும் அது ஒரு பர்சன்டேஜ் வைஸில் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை காட்டுன மாதிரி இருந்தாலும் ஒரு பெரிய பணத்தை பார்த்தீங்கன்னா நம்மளால் பண்ண முடியாது. பர்சன்ட் வைஸில் நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு ஜாலியாக வந்து உட்காந்துக்கலாம், நம்ம கரெக்டாக தான் பண்ணுறோம் அப்படின்ட்டு. பட் அதனால் பயன் இருக்கான்னு கேட்டால் இல்லை. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ அதனால் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய பணத்தை முடிஞ்ச அளவுக்கு வந்து சேர்த்து வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ சேர்த்தி வச்சுட்டு நமக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி திடீர்னு எதிர்பாராத சமயத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விலைக்கு வரும்போது, ஸோ அந்த இடத்துல நம்ம சூப்பரான ஒரு டிசிஷன் எடுத்து நல்ல ஒரு பொசிஷனை பார்த்தீங்கன்னா பில்ட் பண்ண முடியும். இதைத்தான் வந்து நான் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் பண்ணும்போது தொடர்ந்து உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ணிட்டும் வந்து இருக்கேன். ஸோ அதனால் இந்த இது என்னுடைய ஒரு முறை. மேபி இது உங்களுக்கு சூட் ஆகலாம், இல்லை உங்களுக்கு தொடர்ந்து தினமும் வந்து அதாவது மாதம் மாதம் வரக்கூடிய சேவிங்ஸை அப்படியே வந்து மார்க்கெட்டில் சிப்பாக வந்து பண்ணுறதுக்கு கூட உங்களுக்கு ஆர்வம் இருக்கலாம். பட் உங்களுடைய ஒரு விருப்பம் தான். நான் பண்ணுற ஒரு முறையை இந்த இடத்துல உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி தெரியும் போது தான் இந்த மாதிரியான மார்க்கெட் சுச்சுவேஷனில் முதலீடுங்கிறத நான் பண்ணுவேனே தவிர, ஸோ மாதம் மாதம் என்னோடய சேவிங்ஸை தூக்கி அப்படியே மார்க்கெட்டில் போடணுமா போடுவேனான்னு கேட்டால் டெஃபினட்டாக பண்ண மாட்டேங்கிறது இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். ஸோ இந்த டாபிக் எதுக்கு நம்ம முதல்ல வந்து டிஸ்கஸ் பண்ணுறோன்னா, இது பெரும்பாலும் பலருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏதாச்சும் ஒரு உதவிகரமான ஒரு விஷயமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் கொண்டு வந்தேன். ஏன்னா இந்த கேள்வி ஒரு ஜென்ரல் கேள்வி, பர் பெரும்பாலுக்கும் பெரும்பாலானவர்களுக்கும் தேவையான ஒரு கேள்வியாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ இந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி அப்பப்போ ஒரு ஜென்ரல் டாபிக் வரும்போது நம்ம அன்னன்னைக்கோட வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஸோ இப்போது இன்னைக்கு டேல திரும்ப பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐஸ் வந்து நெட்டாக வந்து செல்லராக மாறியிருக்காங்க. ஆனால் பெருசாக விற்கலை, வெறும் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு கோடிக்கு தான் விற்றுருக்காங்க. வழக்கமாக இவங்க பார்த்தீங்கன்னா மூவாயிரம் கோடி அட்லீஸ்ட் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்காச்சும் வந்து விற்பாங்க. பட் ரொம்ப கம்மியாக விற்றுருக்காங்க. அதே சமயத்தில் டிஐஎஸ் நாலாயிரம் கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. ஒரு நூறு கோடி தான் கம்மி. ஸோ நல்ல ஒரு பையிங்கை பார்த்தீங்கன்னா டிஐஎஸ் வந்து நடத்தியிருக்காங்க. ஸோ இதனாலையும் ஒன்றும் காப்பாற்ற முடியல. மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேயில் சரிவடைஞ்சு தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ தொடர்ந்து பார்ப்போம். ஒவ்வொரு கம்பெனிஸோட ரிசல்ட் வருது. பெரும்பாலான நிறுவனங்களோட ரிசல்ட் பார்க்கும்போது ஃப்ளாட்டான ஒரு ரிசல்ட்டாக தான் வந்து இருந்துட்டு இருக்கு. ஹெச்எல் ரிசல்ட் பார்த்தோம், ஒரு ஃப்ளாட்டான ரிசல்ட். அதை தொடர்ந்து இப்போது கோல்கேட்டோட ரிசல்ட் வந்திருக்கு. இன்னும் பல வங்கி பங்குகள் ரிசல்ட் எல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இன்னும் சிறப்பான ஒரு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வரல. ஹெச்டிஎஃப்சி நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்தது. ஸோ சில பிஎஸ்யூ வங்கி பங்குகள் ஓரளவு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்ததே தவிர மற்றபடி ஐசிஐசிஐயாக இருக்கட்டும், இன்னும் சின்ன சின்ன வங்கிகளாக இருக்கட்டும், எதுவும் பெட்டரான பர்ஃபார்மன்ஸை இந்த குவார்ட்டரில் டெலிவர் பண்ணலாம். பட் மார்க்கெட் வந்து வேற மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கு. இந்த மாதிரியான சூழ்நிலையில ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. எதையும் ரஷ் பண்ணி வாங்கிடாதீங்க. ஸோ இப்போ கோல்கேட்டோட ரிசல்ட் வந்திருக்கு. உங்களுக்கே தெரியும் இந்த பங்கை வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோட அந்த எட்டு ஸ்டாக்கில் இந்த கோல்கேட்டும் ஒரு ஒன் ஆஃப் the ஒரு ஸ்டாக்காக தான் வந்து இருக்குது. ஸோ இப்போது கோல்கேட்டோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்கு. இந்த குவார்ட்டரில் பதினேழு பர்சன்ட் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய லாபம் குறைஞ்சிருக்கு. ஸோ டிவிடெண்ட் பார்க்கும்போது ஒரு இருபத்தி நாலு ரூபா வந்து டிவிடெண்ட்டாக தரதாகவும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி ஹெச்ஏஎலும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொம்பது ரூபா டிவிடெண்ட்டு நான் நினைக்கிறேன் தரதாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஓரளவுக்கு நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுதலாக இருக்கும். இந்த டிவிடெண்ட் பணத்தையும் எடுத்து ஸோ நான் பார்த்தீங்கன்னா இந்த கன்சர்வேட்டிவ் ஃபண்டில் தான் வந்து பணத்தை வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ டெய்லி நூறுரூவா போடுறதுக்கு இந்த டிவிடெண்ட்டாக வரக்கூடிய காசையும் வந்து நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ரீசெண்டாக கூட சில பங்குகளோட டிவிடெண்டெல்லாம் வந்து ரிசீவ் ஆச்சு. ஸோ அது அப்படியே பார்த்தீங்கன்னா சைனா மியூச்சுவல் ஃபண்ட் அண்ட் இந்த கன்சர்வேட்டிவ் ஃபண்டு இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் நான் தொடர்ந்து முதலீடு பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ பார்ப்போம் எந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி இந்த ரெண்டும் வந்து கொடுக்குதுன்ட்டு. ஸோ இப்போ முந்நூற்றி இருபத்தெட்டு கோடி ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் கோல்கேட் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இரானியர் கூட கம்பேர் பண்ணால் இந்த பர்ஃபார்மன்ஸ் ஒரு டிக்ளைனான ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. பெரிய ஒரு வளர்ச்சி பார்த்தீங்கன்னா கோல்கேட்டில் இல்லை. ஸோ ஹெச்எல்ல பார்த்தோம், அங்கேயும் பெரிய ஒரு வளர்ச்சி இல்லை. ஸோ எஃப்எம்சிஜி கம்பெனிஸோட நிலமை இதுவாக தான் வந்து இப்போ இருந்துகிட்ருக்கு. ஸோ இவங்க இப்போது என்ன ஒரு காரணத்தை முன் வச்சிருக்காங்கன்னா, ஸோ இந்த ஜிஎஸ்டி கட் ஒரு மெயின் ரீசன் அப்படின்ட்டு கோல்கேட் நிறுவனம் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இது அடுத்த குவார்ட்டரில் ரெடி ஆயிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ பார்ப்போம் இதெல்லாம் வந்து ரெடி ஆகுதான்ட்டு. ஸோ ரெவன்யூ குவார்டர் ஆன் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் மார்ஜின் பார்க்கும்போது டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ இந்த ஜிஎஸ்டி கட்டை கஸ்டமருக்கு பாஸ் பண்ணுறதுலையும் சில டிஸ்ட்ரப்ஷன் ஏற்பட்டிருக்கிறதாவும் கோல்கேட் தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இதை தாண்டி ஸோ ரீசெண்டாக வந்து நான் டிமார்ட் போயிட்டு வந்தேன். ஸோ அங்கே பார்க்கும்போது பல ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இல்லை அந்த இடத்துல. ஸோ ஒரு சோப் பார்த்தீங்கன்னா சில சோப்ஸ் இல்லை, அதே மாதிரி இந்த பெப்சோடன்ட்டில் பேஸ்ட் இல்லை, இதெல்லாம் என் கண்ணில் பட்டது. ஸோ இன்னும் பல பொருட்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக இருந்தது. நான் நினச்சேன் ஜிஎஸ்டியோட எஃபெக்ட் தான் பொருட்கள் வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கான காரணம் அப்படின்ட்டு. ஸோ மேக்ஸிமம் அதுவாக தான் இருக்கும். நீங்கள் யாராச்சும் ரீசெண்டாக போயிருந்தீங்கன்னா சில ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நீங்கள் டெஃபினட்டாக வந்து கவனிப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க தொடர்ந்து இதெல்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. ஸோ அப்படி நீங்கள் பார்த்ததில் ஏதாச்சும் ஐட்டம் வந்து மிஸ் ஆயிருந்ததா அப்படிங்கிறதா கீழே கூட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். ஸோ இது எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்தது பார்க்கும்போது மாருதி சுசுகி கிட்டேருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ மாருதி சுசுகி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் யூனிட் பார்த்தீங்கன்னா இந்த ஜிம்னி ஃபைவ் டோரை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கிறத ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஸோ வேறு என்ன ஒரு செய்தினா இப்போது இந்த ஜிம்னி ஓவரால் மாருதி சுசுகி எக்ஸ்போர்ட்டில் ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஜிம்னி தான் வந்து இருக்குது. அதுவும் குறிப்பாக ஜப்பானில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு டிமாண்ட் வந்து இந்த ஜிம்னிக்கு இருந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ அதை நம்ம இந்தியாவில் ப்ரொடியூஸ் பண்ணப்பட்ட வண்டிகள் தான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கு. அது போக ஆஸ்திரேலியா, அதுக்கப்புறம் மெக்சிகோ, இந்த மாதிரி பல கண்ட்ரீஸில் வந்து இந்த ஜிம்னிக்கான ஒரு டிமாண்ட் வந்து கிரியேட் ஆகிட்டு இருக்கு. இந்தியாவுக்கு தான் ஃபஸ்ட்டு லான்ச் பண்ணாங்க. பட் இந்தியாவை தவிர மிச்சம் எல்லா பக்கமுமே பார்த்திங்கன்னா வண்டி ஓரளவு நல்லா ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். பட் இங்கே வந்து நமக்கு பிடிக்கல. ஏன்னா தார் கூட தான் வந்து நம்ம இதை டேரெக்டாக வந்து கம்பேர் பண்ணுறோம். தார் பார்க்கும்போது நல்லா ஜைஜாண்டிக்காக இருக்குது, இது பார்க்கும்போது கொஞ்சம் கொசுவாட்டம் வந்து இருக்குது. பட் ரெண்டுக்கும் தனித்துவமான தன்மைகள் வந்து இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பட் இருந்தாலும் நம்ம ஆட்கள் என்னத்தை விரும்புவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நல்லா கெத்தாக நல்லா ரக்கடாக தான் வண்டி வேணும், இந்த மாதிரி ஒரு எஸ்யூவி வாங்கணும்னு போனால் அப்படி தான் தேர்வு பண்ணுவாங்களே தவிர, ஸோ ஒரு நார்மலாக இந்த மாதிரி வண்டியை தேர்வு பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஆனால் கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஜிம்னிக்கான வரவேற்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறதா தான் நான் வந்து பர்சனலாக வந்து ஃபீல் பண்ணுறேன். நிறைய இடத்துல பார்த்த விஷயத்தை வச்சு நான் சொல்கிறேன். ஸோ கேரளா நண்பர்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னா ஸோ உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன ஒரு அப்டேட்னா, ஸோ மாருதி சுசுக்கியோட ஷேர் ப்ரைஸ் டார்கெட்டை மார்கன் ஸ்டான்லி என்னவா சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட எழுபதுலேருந்து எண்பது பர்சன்ட் வரைக்கும் ஏறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இப்போ இருக்கக்கூடிய ஒரு ரேட்டு ஓவர் வேல்யூட் பொசிஷன் தான். இங்கேருந்து எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் ஏறும் அப்படின்ட்டு மார்கன் ஸ்டான்லி சொல்கிறது ரொம்பவே வியப்புக்குள்ளான ஒரு விஷயமா இருக்குது. இதை நம்பி வாங்குறதுக்குன்னு சில கூட்டம் இருக்கும். அப்படி வாங்கினா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ கடைசியில் ஏமாற்றம் தான் மிஞ்சுங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ பாரத் ஃபோர்ஜுக்கு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆர்மி கிட்ட இருந்து ஒரு கான்ட்ராக்ட் கிடச்சிருக்கு. இதோட ஒர்த்து ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி மதிப்பு அப்படின்ட்டு தகவல் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இது பாரத் பாரத் ஃபோர்ஜுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸ். இந்த நியூஸ்னால இன்னைக்கு டேல ஒரு அஞ்சு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ரீசெண்டாக ரோல்ஸ் ராய்ஸ் கிட்ட இருந்து கூட அந்த பிளேடுக்கான கான்ட்ராக்டை வந்து ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பாரத் ஃபோர்ஜுக்கு ஒரு நல்ல செய்தியாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா என்எம்டிசி கிட்ட இருந்து ஒரு அப்டேட் என்னன்னா, என்எம்டிசி அவங்களுடைய அயன் ஓர் ப்ரைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பைலா லம்ப் அப்படின்னு போட்டிருக்காங்க. பைலா லைலா இதெல்லாம் என்ன அப்படின்னு நமக்கு தெரியல. ஸோ ஏதோ பைலா லம்ப்னு சொல்கிறாங்க, இது அயன் ஓர் அப்படின்னு மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். ஸோ ஐயாயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா டன்னுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ஹைக் பண்ணியிருக்காங்க. இதே ஃபைன் பார்க்கும்போது, இந்த பைலாலேயே ஃபைன் அப்படின்னு பார்க்கும்போது நாலாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா பார்த்தீங்கன்னா உயர்த்தி இருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்எம்டிசி கிட்டேருந்து வந்த அப்டேட். இன்னைக்கு டேல என்எம்டிசி ஒரு சுமாரான நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸை தான் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தது. பட் ஓவரால் என்எம்டிசி பார்த்தீங்கன்னா நான் வாங்கினதுலேருந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ், அதுவும் குறிப்பாக இந்த பங்கு நான் வாங்கினதுக்கப்புறம் ஒரு சரிவை கூட வந்து சந்திச்சுது. பட் அங்கேருந்து நல்லாவே மீண்டு வந்தது. டிமர்ஜர் நடந்தது. ஸோ டிமர்ஜர் நடந்து என்எம்டிசி ஸ்டீல் நமக்கு கிடச்சிது. அதுவும் இப்போ ஓரளவு பெட்டர் பர்ஃபார்மன்ஸை பண்ணிகிட்டு இருக்கு. பட் திரும்ப ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருமானு பார்க்குறேன். ஏன்னா இப்போ தான் அந்த கம்பெனியின் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை நோக்கி வந்து போகுது. பட் வாய்ப்பு எட்டாமல் தான் வந்து இருக்குது. ஆனால் கண்டிப்பாக எட்டும்னு நான் நினைக்கிறேன். அப்படி எட்டும் போது அந்த வாய்ப்பை நான் ஃபோக்கஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக அதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டோரண்ட் ஃபார்மா நேற்றே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ ஜேபி கெமிக்கலை வாங்குறதுக்கான அப்ரூவல் கிடச்சிருச்சுன்ட்டு. இப்போது ஒரு one point six billion dollar, அதாவது ஒரு பதினாலாயிரம் கோடி மதிப்பிலான பாண்டை வந்து விற்க போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் மூலயமா பதினாலாயிரம் கோடி திரட்டி இந்த ஜேபி கெமிக்கல் வாங்குறதுக்கான பணத்தை பார்த்தீங்கன்னா டோரண்ட் ஃபார்மா வந்து ரெடி பண்ணுறாங்க. ஸோ கடன் தான் வாங்குறாங்க, பெரிய அளவுக்கான ஒரு கடன். ஸோ எப்படி முடிக்கிறாங்க டோரண்ட் ஃபார்மா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ப்ரெஷரில் மேபி இந்த பங்கு ஃபியூச்சரில் கரெக்ட் ஆச்சுன்னா ஸோ அப்போ நம்ம இதில் வாய்ப்பை வந்து தேடுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ அடுத்தது லாரஸ் லேப் அசா சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா லாரஸ் லேப் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. நூற்றி தொண்ணூத்தஞ்சு கோடி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ப்ராஃபிட்டாக வந்து இருக்குது. கிட்டத்தட்ட எட்நூறு பர்சன்ட் வரைக்கும் உங்களுடைய லாபம் உயர்ந்திருக்கு. ஸோ இந்த லாரஸ் லேப் பார்க்கும்போது ஏபிஐ அதிகமாக வந்து விற்கிறது மூலயமா ச ரெவன்யூவை வந்து ஜென்ரேட் பண்ணுறாங்க. அடுத்தது முக்கியமான ஒரு இடம் பார்த்தீங்கன்னா ஸோ சிடிஎம்ஓ இந்த கான்ட்ராக்ட், அதாவது மற்ற கம்பெனி கிட்டேருந்து இந்த கான்ட்ராக்ட் வாங்கி டெவலப் மருந்தை வந்து தயாரித்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் சிடிஎம்ஓ இதை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் பெரிய அளவுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் லாரஸ் லேப் வந்து பண்ணியிருக்கு. ஸோ இதுவும் முக்கியமான ஒரு ரெவன்யூவை ஜென்ரேட் பண்ணக்கூடிய ஒரு செக்மெண்ட்டாக தான் லாரஸ் லேபுக்கு இருந்துட்டு இருக்கு. பட் இது கொஞ்சம் ஓவர் வேல்யூட் ஸ்டாக், அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். பட் இந்த மாதிரி பங்கு பக்கம் போகிறதுக்கு நம்ம ட்ரெடிஷ்னலாக இருக்கக்கூடிய சில நல்ல ஃபார்மா கம்பெனிஸ் இருக்குது, அது பக்கம் கூட வந்து நம்ம போய்க்கலாம். ஏன்னா இந்த இடத்துலலாம் கன்சிஸ்டண்ட்டான ஒரு ப்ராஃபிட் பார்த்திங்கன்னா இருக்காது, ரொம்ப வந்து வாலட்டைலாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் பங்குலேயும் ஏற்ற இறக்கம் இருக்கலாம். ஸோ நம்ம ட்ரெடிஷ்னலாக இருக்கக்கூடிய நல்ல நல்ல லார்ஜ் கேப் பங்குகள் இருக்குது, அது நல்ல வேல்யூவேஷனில் இருக்குது. அப்படி இருந்தும் கூட அது ஒரு சரிவு தான் கொடுத்துருக்கு. உதாரணத்துக்கு Zydus, Arrow Pharma, doctor Reddy போன்ற பங்குகள் எல்லாம் கீழே இருக்குது, இறங்கி இருக்குது. இன்னும் வந்து அதோட ப்ரீவியஸ் ஹையை வந்து தொடாமல் இருக்குது. ஆனால் லாரஸ் லேப் எல்லாம் பார்க்கும்போது நல்ல ஒரு உச்சத்தில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த புது புது கான்ட்ராக்ட்ஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஹைப்பு பார்த்தீங்கன்னா ஸ்டில் லாரஸ் லேபுக்கு இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அவங்க பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் அந்த மாதிரி. ஸோ இருந்தாலும் நம்ம இந்த ரிஸ்க்கை எடுக்க முடியாது, பெரிய இன்வெஸ்டர் எடுப்பாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ நம்ம வேடிக்கை பார்ப்போம். மேபி ஏதாச்சும் ஃப்யூச்சரில் நல்ல சான்ஸ் கிடைக்குது, இல்லை இதை பற்றி இன்னும் வந்து நம்ம டீட்டெயில்டாக ஸ்டடி பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா அப்போ வந்து இதை பற்றி நம்ம திரும்ப டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்தது பவர் கிரிட் கிட்டேருந்து ஒரு அப்டேட்டு, ரெண்டு டிரான்ஸ்மிஷன் ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்காங்க. மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு கோடி மதிப்பிலான ப்ராஜெக்டாக வந்து இருக்குது. ஸோ இதில் ஒரு ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா பிஎஃப்சியோட சப்சிடரி கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா பவர் கிரிட் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டையும் பார்த்தீங்கன்னா முடிச்சு அவங்க கையில் ஹேண்ட் ஓவர் பண்ணுற மாதிரியான ஒரு ப்ராஜெக்ட். இது பவர் கிரிட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக இருக்குது. இந் நம்ம இந்த வீடியோவில் பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.